பட்டு saree, சுடிதார்னு எது போட்டாலும் உங்களோட தொப்பை வெளியில் தெரியாமல் இருக்க சின்ன பனியன் போதும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோஸில் லேடிஸ்க்கு பயனுள்ள நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். உங்களோட காசையும் நேரத்தையும் ரொம்பவே மிச்சம் பண்ணி தரக்கூடிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் டிப்புக்கு நான் ஒரு மேக்ஸி கவுன் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைனா உங்ககிட்ட ஏதாவது வேஸ்ட்டாக பழைய நைட்டி இருந்ததுன்னா ஒன்று எடுத்துக்கோங்க. அதோட உள் சைடு நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி திருப்பி எடுத்துக்கோங்க. மேலே இருக்கிற இந்த ரெண்டு கையையும் சேர்த்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கோங்க. ஒரு முடிச்சு, அப்படி இல்லைன்னா தேவைப்பட்டால் ரெண்டு முடிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட வெளி சைடு திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ இதை எடுத்துட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா இது ஒரு குட்டி பாவாடை மாதிரி இருக்கும். இது எதுக்கு ரெடி பண்ணியிருக்கோன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ட்ராலி, பேகு, சூட் கேஸ்லாம் இருக்குன்னா அதை நம்ம அப்படியே கபோர்டில், பீரோவில் வச்சோன்னா தூசி படியும். அப்படி தூசி படியாமல் எப்பயும் க்ளீனாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு கவர் போட்டு வச்சிட்டிங்கன்னா அதில் தூசி படியாது. நம்ம எப்போ ஊருக்கு போனாலும் இந்த கவரை மட்டும் எடுத்துகிட்டு அந்த பெட்டியை அப்படியே எடுத்துகிட்டு போகலாங்க. இப்போ நம்ம யூஸ் பண்ணாத இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை இது போல் ஒரு ட்ராலிக்கு ஒரு கவராக யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்தது கொஞ்சமாக கரம் மசாலா எடுத்திருக்கேன். எந்த பிராண்டு கரம் மசாலாவாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது, குழந்தைங்க வச்சுருக்கீங்க, எறும்பு மருந்தோ சாக் பீஸோ லக்ஷ்மண் ரேகாலாம் யூஸ் பண்ண முடியலன்னா இந்த ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். இதில் நான் ஒரு மூணு பொருள் சேர்க்க போகிறேன். முதல்ல சேர்த்துருக்கிறது கரம் மசாலா, ரெண்டாவது சேர்த்துருக்கிறது மஞ்சத்தூள். ரெண்டுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முகத்துக்கு பூசுகிற பவுடர். இந்த மூணு பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ குறைவான அளவில் செஞ்சுருக்கேன். உங்கள் வீட்டில் அதிகமாக எறும்பு தொல்லை இருக்குன்னா இதை அப்படியே நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க. இந்த மூணு பொருட்களையும் நல்லா கலந்து எடுத்துட்டு உங்கள் வீட்டில் எங்கே எறும்பு புத்து எறும்பு தொல்லை இருக்கோ அந்த இடத்துல இதை தூவி விட்டுக்கோங்க. பொதுவாக நம்ம வீட்டு கிச்சனில் சமையல் பண்ணி வைக்கிற இடத்துலலாம் எறும்பு மருந்து, எறும்பு சாக்பீஸ்லாம் போட முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல இந்த பொருளை நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். இதனால நமக்கு எந்தவித தொந்தரவும் இருக்காது. இந்த மாதிரி நம்ம வீட்டில் சர்க்கரை வச்சிருக்கிற டப்பா இல்லைன்னா இனிப்பு பண்டம்லாம் போட்டு வச்சிருக்கிற இடத்துலலாம் எறும்பு வரும். அப்படிப்பட்ட இடத்த சுற்றியும் நீங்கள் இது போல் இந்த பவுடரை தூவி விட்டுக்கலாம். எறும்பு உங்கள் வீட்டில் கண்ட்ரோல் ஆகிறதுக்கும் எறும்பு தொல்லை இல்லாமல் உங்கள் வீடு க்ளீனாக இருக்கிறதுக்கும் இந்த பவுடரை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்து எடுத்துருக்கிறது இந்த மாதிரி நாப்கின். பீரியட் டைமில் நம்ம இது போல் நாப்கினை யூஸ் பண்ணுவோம். இந்த நாப்கின் யூஸ் பண்ணுறதுல உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப் தான் இப்போ ஷேர் பண்ண போகிறேன். பொதுவாக இந்த நாப்கினை நம்ம இதில் ரெண்டு விதமான ரேப்பர் கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட்டு ரேப்பர் நம்மளோட இன்னரில் டைரெக்டாக நம்ம ஒட்டி விடுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். இப்போ இதை அப்படியே நம்ம இன்னரில் ஒட்டி விட்டுக்கலாம். இதை ஒட்டி விட்டதுக்கப்புறம் மேலே இருக்கிற இந்த ரேப்பரை கிழிச்சிட்டு இந்த ரெண்டு சைடில் இருக்கிற இந்த ரெண்டு போர்ஷனை நம்ம இன்னரை சுற்றி நம்ம ஒட்டி விடுவோம். இதை ஒட்டுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. சில நேரம் இதை அப்படியே ஒட்டுனீங்கன்னா நம்மளோட இன்னர் சுருண்டுக்கும். இதனால சில நேரத்தில் லீக்கேஜுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம கிழிச்ச அந்த ரேப்பரை இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கும் மேலே அந்த ரெண்டு சைடில் இருக்கிற அந்த ஒட்டுறதை ஒட்டி விட்டுறீங்கன்னா இந்த நாப்கின் மூவ் ஆகாது, இன்னரும் சுருளாது, லீக்கேஜும் இல்லாமல் இருக்கும்.
அடுத்த டிப்பு, நம்ம சில நேரம் கொஞ்சம் குண்டாக இருப்போம். அப்படிப்பட்டவங்களுக்கு தொப்பை கொஞ்சம் பெருசாக இருக்கும். சில பேருக்கு சிசரியன் பண்ணியிருப்பாங்க, இதனால கூட வயிறு கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் சுடிதாரோ சாரியோ எது கட் போட்டாலும் நம்மளோட வயிறு வெளியில் தள்ளிக்கிட்டு இருக்க மாதிரி தெரியும். அப்படிப்பட்டவங்க நீங்கள் இது போல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுக்கோங்க. நீங்கள் எங்கேயாவது கல்யாணத்துக்கு போகிறீங்க, பட்டு சாரிலாம் கட்டுறீங்கன்னா அப்புறம் நம்மளோட வயிறு ரொம்ப பெருசாக வெளியில் தெரியும். இது தெரியாமல் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம லேடிஸ் யூஸ் பண்ணுற slips இருந்தால் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம யூஸ் பண்ணுற இன்னர் தாங்க இதுவும். இதை நீங்கள் இது போல் உங்களோட பாவாடைக்கு மேலே, அதாவது நீங்கள் இன்ஸ்கர்ட்டெல்லாம் கட்டுனதுக்கப்புறம் அதுக்கும் மேலே இந்த இன்னரை போட்டு விட்டுருங்க. இப்போ இதில் இருக்கிற அந்த கைப்பகுதி, அதாவது அந்த மேலே இருக்கிற பகுதியை அந்த இன்ஸ்கர்ட் உள்ள நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரி நல்லா டக் பண்ணிக்கோங்க. இது போல் பண்ணிட்டு நீங்கள் செய்யும்போது நம்ம வயிறு அந்த பாவாடையோடு சேர்த்து நல்லா உள்ள தள்ளின மாதிரி ஆகும். இந்த பாவாடை பார்க்குறதுக்கு நமக்கு ஷேப் வேரில் கிடைக்கிற இன்ஸ்கர்ட் மாதிரி நல்லா ஷேப்பாக நம்மளோட பாடியை காட்டும். நம்மளோட வயிறு நல்லா உள்ளே அமுங்கி இருக்கிறதுனால நம்ம பட்டு புடவை இல்லை சுடிதார் எது போட்டாலும் வயிறு தெரியாது. சுடிதார் போடுறீங்கன்னா பேண்ட்டுக்கு உள்ளே நீங்கள் டக் பண்ணுங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை நிறையா பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, எல்லாருக்கும் யூஸ் ஆகும். அடுத்த டிப்பு, நான் பாத்திரம் தேய்க்கிற லிக்விடு இப்போ என் கையில் வச்சுருக்கேன். பத்து நாள் வரக்கூடிய பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை இருபது இருபத்தஞ்சு நாள் வரையும் டபுள் ஆக்கி யூஸ் பண்ணணுமா? அப்போ நான் இதை செய்யுங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, அப்படி இல்லைன்னா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பவுல் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. இந்த வினிகர் கூட நான் அடுத்து எடுத்துருக்கிறது வினிகருக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் சேர்த்துருக்கேன், அதாவது தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மூணு பொருளையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ உங்ககிட்ட இருக்க இந்த பழைய விம் லிக்விட் பாட்டிலில் இதை ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு முக்கால் பாட்டில் அளவு இருக்குது. மீதி இருக்கிற அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் வாங்கின அந்த விம் லிக்விட் இல்லைனா நீங்கள் எந்த லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களோ அதை இதில் ஊற்றி விட்டுருங்க. இப்போ நம்மளோட லிக்விட் பாருங்கள், இதில் அப்படியே ஃபுல்லாக தான் இருக்குது. இதில் நான் எடுத்திருக்கிறது ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா குலுக்கி எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் தண்ணி மிக்ஸ் பண்ணணுமான்னு கேட்பீங்க, கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம உப்பு வினிகர்லாம் சேர்த்துருக்கிறதுனால இந்த லிக்விட் நல்லா திடமாக இருக்குங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது நீங்கள் எப்பயும் போல் பாத்திரம் தேய்க்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் புதுசாக லிக்விட் வாங்கும்போது லிக்விடை பிரித்து யூஸ் பண்ணி பாருங்கள். பத்து நாள் வரக்கூடிய லிக்விட் உங்களுக்கு இருபது நாளைக்கு மேலே தாராளமாக யூஸ் ஆகும். அது மட்டும் இல்லைங்க, இந்த லிக்விடில் நீங்கள் பாத்திரம் தேய்க்கும் போது பாத்திரத்தில் கழுவுனதுக்கப்புறம் தண்ணி ஒட்டாது. இதனால பாத்திரங்கள் சீக்கிரமாக ட்ரை ஆகிடும். நம்ம டிஷ்வாஷர்லலாம் வாஷ் பண்ணி எடுத்தோன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்காது. அது மாதிரி உங்களோட பாத்திரம் நல்லா தண்ணி இல்லாமல் வெள்ளை வெள்ளையாக அங்கங்கே திட்டு திட்டாக இல்லாமல் பார்க்குறதுக்கு புது பாத்திரம் மாதிரி ஜொலிக்கும். இந்த மாதிரி நீங்கள் லிக்விடை யூஸ் பண்ணி பாருங்கள், காசு மிச்சம், உங்களோட பொருட்களும் ரொம்ப நாளைக்கு புதுசு போல் மெயின்டைன் ஆகும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியாங்க. நம்ம வீட்டில் குழந்தைங்க இந்த மாதிரி ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணுவாங்க. இதில் குழந்தைங்க கிட்ட கொடுத்தோன்னா சில நேரம் ஸ்கெட்ச் பென் தனியாக, இதோட மூடி தனியானு அங்கங்கே மிஸ் பண்ணிடுவாங்க. இதை தவிர்க்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ஐடியா சொல்கிறேன். உங்ககிட்ட இருக்கிற செல்லோ டேப் இருந்தால் எடுத்துக்கோங்க.
இந்த செல்லோ டேப்பை இந்த மாதிரி நல்லா விரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இருக்க அந்த ஒட்டுற பகுதிக்கு மேலே உங்ககிட்ட இருக்க எல்லா ஸ்கெட்ச் பெண்ணையும் இப்படி வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு இந்த செல்லோ டேப்பை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அதாவது இந்த ஸ்கெட்ச் பெனுக்கு அடியிலையும் செல்லோ டேப் வச்சுருக்கேன், அதை சுற்றியும் நான் செல்லோ டேப் மூடி இருக்கிறேன். இது போல் வைக்கும்போது இதோட மூடியை மட்டும் நம்ம கலட்டிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மூடி அந்த செல்லோ டேப்லேயே நின்று போயிடுங்க. இதனால மூடியோ இந்த ஸ்கெட்ச் பெனோ நமக்கு அடிக்கடி மிஸ் ஆகாது. இந்த ஐடியாவையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இந்த மாதிரி grater இருந்ததுன்னா இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். நம்ம கிரேட்டரை அதிகமாக யூஸ் பண்ணும்போது, அதாவது இஞ்சி கேரட்லாம் தொடர்ந்து சீவும்போது அந்த பொருட்கள்லாம் இதில் சிக்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்னதான் வாஷ் பண்ணாலும் கண்ணுக்கு தெரியாத அந்த ஓட்டைகளில் குட்டி குட்டியாக ஏதாவது பார்ட்டிகல்ஸ் மாட்டி இருக்கும். இதனால இந்த பொருளை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது இதோட ஷார்ப்னஸும் குறைஞ்சி போயிடும். இதில் இருக்க அந்த பொருளை ஈஸியாக க்ளீன் பண்ணவும் இந்த கிரேட்டருக்கு மறுபடியும் ஷார்ப்னஸ் கொடுக்கவும் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சுட்டு அதுக்கும் மேலே அந்த கிரேட்டரை நல்லா காமிச்சிக்கோங்க. இதில் நல்லா லேசாக சூடு ஏறணும், அது வரையும் இது போல் காமிச்சிக்கோங்க. நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த ஸ்டீல் நார் யூஸ் பண்ணி நல்லா இது போல் அந்த ஓட்டைகள் மேலே நல்லா தேய்ச்சி கொடுங்க. நல்லா சூடாக இருக்க கிரேட்டரில் இது போல் ஸ்டீல் நார் வச்சு தேய்க்கும் போது இந்த கிரேட்டருக்கு நல்ல ஒரு ஷார்ப்னஸ் கிடைக்கும். கிரேட்டரில் இருக்கிற குட்டி குட்டியான அழுக்கு துகள்களும் நல்லா க்ளீன் ஆகிடும். இந்த ஐடியாலாம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, நிறைய பேரோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.